Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்கு காளான் பொறுக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், வந்த உடனே ஒரு பெரிய காளான் கிடச்சிருச்சு. இன்னும் நிறைய பெருக்கணும், வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலாக்கா. என்ன பழங்க இது?
இருமிலி பழம்.
காய் மஞ்சள் கலரில் இருக்கிறதுல காய். இயற்கையாக இதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது. எவ்வளோ பழம் பார்த்தீங்களா? காய் பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. மஞ்சள் கலரில் இருக்கிறது எல்லாமே காய், ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே பழம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஏதோ ஒரு பூச்சி இருக்குது. இது பார்க்க வித்தியாசமாக இருக்குது. இது இந்த பூச்சி பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உனி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரியான மழை, வெயில் காயுது, மழையும் பெய்யுது. பாருங்க, இந்த மாதிரி பொதார் பொதாராக இருக்கு இல்லையா, அதில் தான் காளான் வந்திருக்கும். நம்ம பார்க்கணும் ஒரு ஒரு பொதாரா. இங்கே பாருங்க, பார்க்குறாங்க பாருங்க. காளானா அழுகி போயிட்டு இருக்குங்களாம்.
அது தெரியல.
ஐயோ, நம்ம முன்னாடி வந்திருக்கணும்,
ஆமாம், நேற்று அந்த மாதிரி வந்தா
வேஸ்ட் பண்ணிட்டோமா.
வெளியே போதான்.
அங்கே பாருங்க, அவன் பறிச்சுட்டானா பாருங்க. சித்தப்பா இருங்க, நான் எடுக்கிறேன். இவ்வளோ தூரம் காளானுக்கு தான் வந்துக்கிறோம், அப்புறம் எப்படி விட்டு போக முடியும்? எடுக்கிறோம், செய்யறோம். ஆத்தாடி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய காளான் கிடச்சிருக்கு. சித்தப்பா, இது சாப்பிடலாமா?
ம் சரி, நல்ல கிழங்கு.
நல்லா இருக்குமா? பச்சரிசி காளான்னு சொல்லுவாங்களே, அது வேறையா?
அது புத்துல மட்டும்தான் இருக்கும்.
சரி, இடிச்சா வரும். இங்கே பாருங்க, இந்த புத்துல வந்து இடி இடிச்சா காளான் வரும். இங்கே பாருங்க, பார்க்கவே பயமாக இருக்குது.
பார்த்துப்போம். காட்டுக்கா பார்த்து வா.
கலாந்தா.
இவ்வளோ பெருசு பார்த்தீங்களா காளான்?
ம்.
பா,
நல்லாவே இல்லை டேஸ்ட்டாகவே.
அது மழை வரவு அப்படி இருக்குதுடா. எப்பா பெருசு பெருசாக இருக்குப்பா.
நான் தான் ஹைட்டு. நான் கொளுத்து முழுகுதுடா கூடவே.
அது வேறு ஏதோ ஒரு மரத்து.
சப்பாத்தி பழமே இல்லை.
என்ன
அடே சித்தப்பா, பா பா பாப்பா, யாரும் பார்க்கலையோ?
யார் சொன்ன போகிறான் முதல்ல இதை?
நீ ஏந்தோன்ற?
ம், கொஞ்சம் காலம் கிடைச்சா போதும். எல்லா காலமும் அழுவிட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும். இங்கே பாருங்கள், இதில் முள் இருக்கும்.
ம்.
இதில் முள் வந்து பார்த்து தான் சாப்பிட்ணும். பாருங்கள், எங்கள் சித்தப்பா முள்ளெல்லாம் செதுக்கி கொடுத்துக்குறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ ரெட் கலரில் இருக்குது.
வேறு இந்த
இதில் விதை இருக்கும், சாப்பிட்டுட்டு விதையை துப்பிடணும்.
சாப்பிடுவாங்க அது கூட. சாப்பிட
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடியில் ஒரு முள் இருக்குது, நட்சத்திரம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஸ்டார் மாதிரி இருக்கும்.
ம், இது இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கொடை மாதிரி இருக்கா? ம், பாருங்கள், காளான் தண்டோடு இருக்குது, கொடை மாதிரி இருக்குது.
மாற்றி அப்படி போடணும் வரும்.
இந்தாக்கா,
பரவாயில்லையே.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. எங்கள் சித்தப்பா பறிச்சுட்டு இருக்காங்க. அக்கா, இங்கே ஒரு காளான் இருக்குது பாரு, இந்த பெரிய
ம்.
வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. யாரெல்லாம் காட்டு காளான் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா.
பையில் போட்டுக்கோங்க.
நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே காளான் எங்களுக்கு நிறைய கிடச்சிருக்கு. அம்மா காளான் க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க. வாங்க கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் காய்ஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம்.
பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கின உடனே நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்த உடனே நம்ம சுடு தண்ணியில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். காளான் நல்லா வெந்த உடனே இறக்கிட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காளான் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.